Makkal Nirubar வணக்கம். நான் ஈரோடு ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன்.
வணக்கம் சார். எடப்பாடி இவ்வளோ தூரம் வர்றதுக்கு இவ்வளோ எல்லா அதிமுகவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களையெல்லாம் விட எடப்பாடி வந்து இவ்வளோ முன்னுக்கு வர்றதுக்கு காரணம் என்ன சார்? அவருடைய அரசியலுடைய இதை சொல்லுங்கள்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய வாழ்க்கையை ரெண்டாக தான் பிரிக்கணும். ஒன்று அரசியல் வாழ்க்கை எப்படி, அவருடைய வியாபார வாழ்க்கை எப்படி, குடும்ப வாழ்க்கை எப்படின்னு தான் ரெண்டு விதமாக தான் பிரித்து பார்க்கணும். முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குடும்பத்தை பற்றி நாம் சொல்லி ஆகணும். குடும்பம் வந்து பாரம்பரியமிக்க குடும்பம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தாத்தா வேலப்ப கவுண்டர். வேலப்ப கவுண்டர் ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திண்டல் பகுதியை சேர்ந்தவர். திண்டல் பகுதியில் புகழ்பெற்ற கல்லூரி, பெண்கள் கல்லூரி, வெள்ளாளர் மகளிர் கல்லூரி, பெண்கள் கல்லூரி, புகழ்பெற்ற கல்லூரி. அந்த புகழ்பெற்ற கல்லூரி திண்டல் பகுதியில் அமைஞ்சிருக்குது. எடப்பாடியுடைய தாத்தா வேலப்ப கவுண்டரும் திண்டல் பகுதியில் மேல் திண்டல் கீழ் திண்டல் ரெண்டு பகுதி இருக்கும். அவர் மேல் திண்டல் பகுதியை சேர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமியுடைய தாத்தா வேலப்ப கவுண்டர். அவருக்கு செங்கோடம்பாளையம்ங்கிற இடத்துல தான் வேலப்ப கவுண்டருக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழித்து இங்கே இருக்கிற காசு பணத்தை சேர்த்திக்கிட்டு அவங்க எங்கே போகிறாங்கன்னு சொன்னால், சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இருக்கக்கூடிய சிலுவம்பாளைய கிராமத்துக்கு சுமார் 125 வருஷத்துக்கு முன்னால் அங்கே போகிறாங்க. 125 வருஷத்துக்கு முன்னால் அங்கே போய் 7 ஏக்கரா பூமி வாங்குறாங்க. ஆதி காலத்தில் முதல் முதல்ல 120 வருஷத்துக்கு முன்னால் 7 ஏக்கரா பூமி வாங்குறாங்க. 7 ஏக்கரா பூமி வாங்கி அங்கே அவங்களுக்கு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறப்ப 5 ஆண் மக்கள் பிறக்கிறாங்க. 5 ஆண் மக்களில் 5 ஆண் மக்களும் வேலப்பகன்றமும் கடுமையாக தோட்டத்தில் உழைச்சி அந்த 7 ஏக்கராவை 200 ஏக்கராவை மாற்றுறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது 200 ஏக்கராவாக மாறுது. 200 ஏக்கராவை மாறினோன்னையும் அவங்க பையனுக்கு முதல் பையன் கருப்ப கவுண்டருக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த கருப்ப கவுண்டருடைய மனைவி தவசி அம்மாள். அந்த கருப்ப கவுண்டருக்கு தவசி அம்மாள் வந்து இரண்டாவது மனைவியாக தான் இருக்கிறாங்க. முதல் மனைவி அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தையினுடைய பெயர் கோவிந்தம்மாள். இரண்டாவதாக தான் தவசி அம்மாள் கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணியும் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, முதல் முதல்ல பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தையின் பெயர் ரஞ்சிதம். அவங்க எங்கே இருக்கான்னு சொன்னால் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு பக்கத்தில் கைக்காலந்தோட்டம் பகுதியில் தான் அவங்க இருக்கிறாங்க.
அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறாரு. அவருடைய மகனுடைய பெயர் வெற்றி. தற்போது எடப்பாடியினுடைய நிறுவனத்தில், அம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை அவர் தான் அதை அவர் தான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் எடப்பாடியாருடைய தகப்பனார் கருப்ப கவுண்டருக்கு இரண்டாவதாக ஒரு மகன் பிறக்கிறாங்க. இரண்டாவதாக பிறக்கக்கூடிய மகன் பெயர் கோவிந்தராஜ். அவர் ரெண்டாவது ஆத்தா கோவிந்தராஜ் பிறக்கிறாங்க. மூணாவது ஆத்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறக்கிறாரு. கருப்ப கவுண்டர் குடும்பத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைக்குட்டி சிங்கம். கடைக்குட்டி சிங்கமாக தான் கடைசியாக ஒரு நான் மூன்றாவதாக பிறக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பள்ளி படிப்பை கோனேர்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் தான் படிக்கிறார். அரசு பள்ளியில் படித்தாலும் அவர் வந்து அரசு பள்ளியில் அந்த படித்து வெளியே வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்து வர்றார். படிப்பில் அவர் முதல் மாணவனாக கிடையாது, சுட்டித்தனம்ங்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பதவி உயர்ந்த பிற்பாடு நாங்கள் வந்து சூப்பராக படித்தோம், அவர் தான் எல்லாத்திலும் முன்னால் இருந்தாங்கிறதெல்லாம் அப்படி கிடையாது. படிப்பில் அவர் மந்தமாக தான் இருந்தார். பல போராட்டத்துக்கு பின்னால் படித்து முடிச்சுட்டு ஈரோடு வாசவி காலேஜில் வந்து சேர்றாரு. சேர்ந்து முதலாம் ஆண்டு விலங்கியல் பட்டப்படிப்பு எடுத்து படிக்கிறாங்க. படித்தாலும் அவருக்கு அந்த படிப்பில் நாட்டம் போகவில்லை. இந்த இடப்பட்ட கேப்பில் 1974 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் சேலத்தில் நடத்துகிறாங்க. சேலத்தில் நடத்துகிறப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிலுவம்பாலத்தில் இருந்து போய் அங்கே அந்த எம்ஜிஆருடைய பொதுக்கூட்டத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வர்றார். நாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராகணும், அந்த கட்சியில் சேரணும், கட்சியில் சேர்ந்து உழைக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்து அவருடைய ஊடு சிலுவம்பாலத்துக்கு வந்து கிளைக்கழகத்தை ஏற்படுத்துகிறார். கிளைக்கழகத்தை ஏற்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றுக்கிறார். செயலாளராக பொறுப்பேற்ற பிற்பாடு அவர் கட்சியினுடைய நடவடிக்கையிலெல்லாம் அதிகப்படியாக ஈடுபாடு நடத்திக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்போ எடப்பாடியை பொறுத்த அளவுக்கு என்னன்னு சொன்னால், எடப்பாடி கிராமத்தில், எடப்பாடி அந்த சுற்று வட்டார பகுதியில் தொகுதியில் வன்னியர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. வன்னியர்களுக்கு தான் முதலிடம். இரண்டாவது இடம் தான் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கட்சியை ஆரம்பிச்சுட்டாங்க. கட்சியில் போய் கிளைக்கழக செயலாளர் ஆயிட்டாரு. கொடி நடணும், கொடிக்கம்பம் போடணும். கொடிக்கம்பம் போடுறதுன்னா அவ்வளோ சுலபமாக அந்த காலத்தில் போட்டிருக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டால் 1951 காங்கிரசினுடைய எம்எல்ஏ, காங்கிரசினுடைய கோட்டையாகத்தான் எடப்பாடி தொகுதி இருக்குது. அப்போது 1951 KS Arthanari கவுண்டருங்கிறவர் தான் அந்த எடப்பாடி தொகுதிக்கு முதல் முதல்ல காங்கிரஸ் எம்எல்ஏ ஆகிறாங்க. அதுக்கு பின்னால் 67 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதில் எம்எல்ஏ ஆகிறாங்க.
எம்எல்ஏ. அப்புறம் அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய இடத்துலையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 3 முறை அந்த எடப்பாடி தொகுதியில் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் 1977 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ரெட்டலையில் நின்று அங்கே ரெட்டலை ஆட்சியை பிடிக்குது எடப்பாடி தொகுதி. 77லையும் ரெட்டலை தொகுதியில் எம்ஜிஆருக்கு இதில் ஆட்சி வர்றாங்க. 79லையும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. இந்த எடப்பட்ட கேப்பில் தான் எடப்பாடி அவர்கள் கட்சியில் வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஈரோடு மாவட்டத்துக்கு அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளராக இருந்தவர் யாருன்னு சொன்னால் கோபி தொகுதி இன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரே செங்கோட்டையன் அவர்கள் தான். அவர் மாவட்ட செயலாளர் இருந்தார். மாவட்ட செயலாளர்கிட்ட போய் எங்கள் பகுதியில் கட்சி எப்படி வளர்த்தணும்னு சொல்லி அவரோட பரிச்சயமாகிறார். அவருடைய ஐடியாவின் பேரிலையும் அவர் சொன்ன சில வழிமுறைகளின் பேரிலையும் அந்த பகுதியில் கட்சியை வலுவாக கொண்டு வந்து சேர்த்துனவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 1974 கட்சி கிளைக்கழக தொடராக ஆகி 2001 அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேலம் மாவட்ட இணை செயலாளர் ஆகிறாரு. 2003 சேலம் மாவட்ட செயலாளர் ஆகிறாங்க. அதுக்கு பின்னால் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்போ 5 முறை எம்எல்ஏ ஆகிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த எடப்பாடி தொகுதியில் காங்கிரஸ் 2 முறையும், திராவிட முன்னேற்ற கழகம் 3 முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி 3 முறையும் எம்எல்ஏவாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 5 முறை எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இருக்கிறப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 1989 புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெறாரு. 1991 அவர் ஜெயலலிதா சின்னத்தில் நின்று ரெட்டலையில் நின்று வெற்றி பெறாரு. 2 முறை வெற்றி, இரட்டை, ஒரு முறை சேவல் சின்னத்திலையும் ஒரு முறை ரெட்டலையில் நின்று வெற்றி பெற்றாங்க. அதற்கு பின்னால் மீண்டும் 2011 தான் அவர் எடப்பாடி தொகுதிக்கு எம்எல்ஏவாக நிறுத்தப்படுகிறார். ஆனால் அதற்கு முன்னால் அவர் கட்சியில் பல்வேறு பொறுப்பில் இருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2001 தலைமை கழக செயலாளராக இருக்கிறாரு. 2003 கொள்கை பரப்பு செயலாளராக ஆகிறாங்க. 2007 வந்து சேலம் மாவட்ட பால் உற்பத்தி கூட்டு சங்கத்துக்கு சேர்மேன் ஆகிறாரு. அதுக்கு பின்னால தமிழ்நாடு சிமெண்ட் வாணிப கழகத்துக்கு அவர் தலைவராகிறாரு. இப்படி பல்வேறு பொறுப்புகள் இருக்கிறாங்க. 1998 திருச்செங்கோட்டு தொகுதியில் நின்று பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஆகிறார், எம்பி ஆகிறார், ரெட்டலையில் நின்று ஜெயிக்கிறார். அப்போ பாராளுமன்ற தொகுதி திருச்செங்கோட்டு நிற்கிறப்போ அவர் ஏற்று நிற்கிறாருன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில மாநில துணைத் தலைவர் இருக்கக்கூடிய அந்த கே ராமலிங்கம் அவரை தான் அவர் ஏற்று நிற்கிறாரு, ஏற்று வெற்றி பெறாரு. ராமலிங்கம் அவர்கள் தோல்வி அடைகிறாங்க. அதற்கு பின்னால் 2014 புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அவருக்கு மறுபடியும் மீண்டும் சீட்டு கொடுக்குறாங்க. எடப்பாடி தொகுதியில் வெற்றி பெறார். வெற்றி பெற்றோன்னையும் அவருக்கு வந்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கப்பல் துறை மந்திரி ஆக்குறாங்க. அதற்கு பின்னால் 2006 நடக்கக்கூடிய தேர்தலையும் மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு சீட்டு கொடுத்து அவர் மறுபடியும் மந்திரியாக ஆக்குறாங்க. மந்திரி ஆக்குறப்போ இந்த முறை அவருக்கு பொதுப்பணித்துறை மந்திரி, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறப்போ தன்னுடைய பதவியில் எந்த அளவுக்கு திறமையாக செயல்படணுமோ அந்த அளவுக்கு திறமையாக செயல்பட்டார். பொதுப்பணின்னு என்ன, அந்த பக்கத்துல ஏரி குளங்களை தூர்வாருது, தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுக்கறது. தமிழ்நாடு முழுவதும் அவர் காலத்தில் வந்து ஏரி குளங்கள் நிரம்புவதற்குண்டான வழிவகை செய்தார். இந்த எடப்பட்ட காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்தோன்னையும் 2007 அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகிறார். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரானோன்னையும் 4.5 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. கொடுத்து 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை பல்வேறு திட்டங்களை கொண்டுகிட்டு வர்றார். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தா இப்போ இப்போ இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார்னா, தஞ்சாவூர் பகுதியில் மீத்தேனு கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. மீத்தேனு கையெழுத்து போட்டு மீத்தேன் திட்டத்தை செயல்படுத்தியிருந்தா தஞ்சாவூர் இன்னைக்கு பாலைவனம் ஆகியிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த திட்டத்தை ரத்து பண்ணி ஒழுங்குபடுத்த வேளாண் மண்டலமாக அறிவிச்சாங்க. தஞ்சாவூர் பகுதி வேளாண் மண்டலமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்னால் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு 16,000 ரூபாய் இருக்கிறத 18,000 ரூபாய் உயர்த்தி கொடுத்தாங்க. விவசாயிகள் வாங்கக்கூடிய பயிர்க்கடன் 12,110 கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணார். இப்படி பல்வேறு திட்டங்களை நல்லா திறம்பட செயல்பட்டார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. விவசாயிகளுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அந்த 4 ஆண்டு காலத்தில் அவர் அத்தனை நன்மைகளை பண்ணாங்க. 2021 எலெக்ஷன் நடக்கிறப்போ 2021 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவராகிறாங்க. எதிர்கட்சி தலைவராகி இன்றைய வரலும் பல்வேறு சோதனையை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட்டணி அமைக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை, கூட்டணி அமைக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சியோட மாபெரும் கூட்டணி கட்சி ஏற்படுத்தி விட்டுட்டாரு. மாபெரும் கட்சி கூட்டணி ஏற்படுத்தணுன்னையும் இப்போ ஒரு சில சலசலப்பெல்லாம் வந்தது. அந்த சலசலப்பை மே 2ஆம் தேதி நடத்தி அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களை வர சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி பேசி நாம் இப்படி கூட்டணி சேர்ந்தா தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த பிரச்சனைகளை அமைதியாப்படுத்தி 2026 தேர்தலை எப்படி கொண்டுகிட்டு போகணுங்கிற செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில இப்போ திடீர்னு ஒரு பிரச்சனை அவருக்கு தென்காசியிலிருந்து கிளம்பி இருக்குது. தென்காசியிலிருந்து கிளம்புனது எப்படின்னா, இந்த நயினார் நாகேந்திரன் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த பகுதியில் இருக்கிற செயலாளர் மூலியமாக ஆரம்பிச்சுட்டு இருக்கிறார். என்ன ஒரு கடிதம் எழுதுறாருன்னா, பாளையங்கோட்டை தொகுதியும் தென்காசி நெல்லை மாவட்டமும் நெல்லை தொகுதியும் பாளையங்கோட்டை தொகுதியும் 2026 ரெட்டலைக்குத்தான் ஒதுக்கணும், ஒதுக்கலினா நாங்கெல்லாம் போராட்டம் பண்ணுவோம், கட்சியில் அதிருப்தியாக இருக்கிறோன்னு சொல்லி ஒரு தபால் அவங்களுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த தபால் தமிழ்நாடு முழுக்க அமைதியாக இருந்தப்போ இப்போ நயினார் நாகேந்திரன் தான் தூண்டி விட்டுருக்கணும். இல்லாமல் இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இல்லை. ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அந்த நெல்லை மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார். இப்போ மீண்டும் அவரை தொகுதி கேட்பார். ஆனால் ஏதோ ஒரு சலசலப்பு ஏதோ ஒரு பக்கம் பத்திப்பட்டா தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை வந்தாலும் வருங்கிறக்காக வேண்டி அவர் பல்வேறு முயற்சி பண்ணுறாங்க. நெல்லையில் ஏற்பட்ட தொல்லையை இல்லை என்று ஆக்குவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி ஒன்றும் அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை. 1998லேயே பாராளுமன்ற உறுப்பினராக போனல டெல்லி அவருக்கு பழசு தான். அதனால தான் டெல்லிக்காரரை தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டை பண்ணார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த குடும்பத்துக்கு, கற்பனை கொண்ட குடும்பத்துக்கு கடைக்குட்டி சிங்கமாக பிறந்தார். கடைக்குட்டி சிங்கமாக தான் பிறந்தார். அதனால எடப்பாடி அவர்களுக்கு வந்து அவர் ஒரு வாழ்வுக்கு வியாபாரம், வெள்ளை வியாபாரம் பண்ணி ஒரு செல்வ செழிப்போடு இருக்கிறப்ப தான் அவருக்கு திருமண ஏற்பாடு நடத்துகிறாங்க. திருமணம் எங்கே நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அவருடைய மனைவியினுடைய பெயர் ராதா. ராதா அவர்கள் தேவூருக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மாபாளையத்தை சேர்ந்தவர் தான். ராதாவுக்கு ஒரு தங்கை இருக்கிறாங்க. ராதாவுக்கு இன்னொரு தமையன் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவர் பெயர் வெங்கடேஷ். அவர் எங்கே இருக்காரா தற்சமயம் சேலத்தில் ஒரு தொழில் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்மையில் திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வர, குடும்பத்தோடு தரிசிச்சுட்டு வராரு. தன்னுடைய 71வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் குடும்பத்தோடு போய் ஏழுமலையான தரிசிச்சுட்டு வராங்க. 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் எல்லாம் சேர்ந்து மீண்டும் அவர்களை தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக்குவார்கள். முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு உண்டான மக்கள் தங்களுடைய எண்ணத்தோடு இருக்கிறாங்க. 2026 மீண்டும் முதலமைச்சர் ஆகுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நன்றி, வணக்கம்.